அம்மா உணவு குறிப்பிட்டதாக சொல்றேன். அம்மா உணவகத்தில் மட்டும் நமக்கு 100 கோடி ரூபாய் கடந்த ஆண்டு செலவினம் ஏற்பட்டிருக்கு.
கண்டிப்பாக.
அந்த செலவினத்துல நமக்கு பல இடங்கள்ல மத்திய இரவு நேரங்கள்ல 8 மணிக்கு மேல எங்கேயும் சப்பாத்தி கிடைக்கிறது இல்ல. உங்க 100 பேருக்கு உணவு தேவைப்படுற இடத்துல 20 பேர் தான் கிடைக்குது. நீங்க இல்ல சொல்லுங்க சார், அது ஒரு வாரத்துக்கு பிறகாக மீண்டும் அதை சார்ட் அவுட் பண்ணி திருப்பி அந்த பொருள் கொடுக்கப்படுது. அப்ப திருப்பி 100 பேருக்கு வரும்போது ஏற்கனவே 20 பேர் தான் கொடுத்தாங்கனால அங்க வியாபாரம் தான், நீங்க சொன்ன வியாபாரம் ஆட்டோமேட்டிக்கா குறையுது. ஸோ இந்த பிரச்சனைகள்ங்கிறது நமக்கு போன வருடங்கள்ல லாக்டவுன்ல பெரிய அளவில் அம்மா உணவுகள் உதவி பண்ணிருக்கு. 100 கோடி ரூபாய்க்கு மேல மாநகராட்சி அதில் செலவினம் செய்திருக்கு. அம்மா உணவகத்துக்கு மக்கள் மத்தியில் இன்னும் வரவேற்பு நிலையில அதை மேம்படுத்தலாம். பல இடங்கள்ல அந்த உணவுக்கு தரம் வந்து குறைந்திருக்கிறதுனால வாடிக்கையாளர் எண்ணிக்கை குறையுது. இதை நம்ம மேம்படுத்துறதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கோம்?
இல்ல இல்ல இல்ல, இது வந்து நீங்க தவறான கருத்து.
இல்ல, நீங்க வந்து தவறான கருத்து சொல்றீங்க.
இது வந்து நாங்க இது எல்லா பொது
வாடிக்கையாளர் குறையறதுனால தான் அம்மா உணவகம் நிறைய இடத்துல வந்து பயன் இல்லாம இருக்கு. சில இடத்துலலாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த பூட்டே கூட திறக்க மாட்டேங்கிறாங்க மாச கணக்கில். பட் அதுக்கான பில்ஸ் வந்து மாநகராட்சி கிட்ட சப்மிட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி அம்மா உணவகம் எது எது கரண்ட்ல ஒர்க் ஆயிட்டு இருக்கு, எது எது ஒர்க் ஆகல அப்படின்றது ஹானரபிள் சிஎம் கிட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கான ஸ்டெப்ஸ் அவர் என்ன ஆலோசனை தராரோ அதுக்கேற்ற மாதிரி நடக்கும்.
மழை வெள்ள காலங்கள்ல கூட அம்மா உணவகங்கள்ல இலவச இது மாநகராட்சியே சொல்லியிருக்கு.
அப்போது மட்டும்தான் பயன், அப்ப பயன், இப்ப பயன்
கோடிக்கணக்கான மக்கள் அதை பயன்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு.
நீங்க உங்களுக்கு டவுட் இருந்தா வாங்க சார், நானே இப்போ போய் காமிக்கிறேன் எத்தனை அம்மா உணவகம் பூட்டி இருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அதுக்கு யார் மாநகராட்சி கண்ட்ரோல்
பூட்டி இருக்கிறதுக்கு யாரு? மாநகராட்சி தானே?
மாநகராட்சி சார்பு தான். பட் அங்கே வேலை செய்கிறவங்க கான்ட்ராக்டர்ஸ் கிட்ட நாங்கள் கொடுத்துருக்கோம்.
What I suggest,
இல்ல இல்ல, அது வந்து வந்து என்னன்னா, மேயரோட கருத்து என்னன்னா, மேயர் சொல்ல வர செய்தி என்னன்னா, அம்மா உணவகங்கள் நாங்கள் வந்து பொதுமக்கள் பயன்படுத்த வச்சிருக்கோம்.
அவங்க வந்து அதை மெயின்டைன் பண்ணணும்ல.
ஆனா பொதுமக்கள் பயன்படுத்திக்கிறது இல்லை.
madam, don't go, we need not go deep into this issue.
எங்களுக்கு அதனால நஷ்டங்கள் தான் மாநகராட்சிக்கு வருது.
CM.